ஸ்ரீலங்காலேருந்து இடம்பெயர்ந்து போனாலும் எனக்கு ஒரு முதன் முதலாக ஒரு தமிழன் இன்டர்நேஷ்னல் டீமுக்கு விளையாடின பெருமை எனக்கு இருக்குது. ஏன்னா நான் தான் ஃபர்ஸ்ட் பட்ரிஷியன். அதுக்கு பிறகு கன பேர் இப்போ விளையாடுறாங்க, எல்லாம் நல்லா ஷைன் பண்ணுறாங்க. துரதிருஷ்டவசமாக நாங்கள் எல்லாம் இங்கேருந்து இடம்பெயர்ந்து போக வேண்டிய நிலைமை வந்துட்டு போனாலும் நாங்கள் எங்களோட எங்களோட பட்ரிஷியன் ஸ்பிரிட்டை நாங்கள் விடையில. இப்போ அறுபது வயசு ஆகுது. இப்போ இந்த வயசுலேயும் நாங்கள் எங்களோட பட்ரிஷியன் ஸ்பிரிட் இப்பயும் இருக்குது எங்களுக்கு. இந்த கிரவுண்டை கால நேரத்தில் பார்க்கும்போது என்னுடைய பழைய ஞாபகங்கள் வருகின்றது. பதிமூன்று வயசில் நான் cricket வாழ்க்கையை இங்கே தொடங்கினேன். பதிமூணு வயசில் அண்டர் ஃபிஃப்டீன் விளையாட தொடங்கி, இப்போ இந்த பதினஞ்சு வயசில் அண்டர் செவன்டீன் விளையாட தொடங்கி, பதினாறு வயசில் அண்டர் நைன்டீன் விளையாட தொடங்கினான். எயிட்டி த்ரீ பிக் மேட்ச் விளையாடிக்க எங்களோட குக்காசாரன்ற ரெக்கார்டு உடைச்சது. அதோட நாங்கள் இங்கே விளையாடும் போது ஒரு ரெக்கார்டும் இருக்கின்றது. எங்களோட அண்ணன் தம்பி மூன்று பேர் first eleven cricket, second eleven cricket, third eleven cricket wicket கீப்பர்ஸாக இருந்திருக்கின்றோம். ஃபுட்பாலில் கோல் கீப்பர்ஸாக இருந்திருக்கோம். அந்த ரெக்கார்டும் இங்கே இருக்கின்றது. இப்போ வரைக்கும் அந்த இது தொடர்ந்து இருக்கின்றது. எயிட்டி ஃபோரில் இங்கேருந்து இடம்பெயர்ந்து போனேன். நான் போய் netherlands இட என்ற இடத்துல செகண்ட் டிவிஷனில் என் cricket வாழ்க்கை அங்கேயும் ஸ்பிரிட்டை விடாமல் அங்கேயும் தொடங்கினது. இந்த கோச்சஸ் பார்த்துட்டு என்ன ஒரு எயிட்டி சிக்ஸில் இருந்து ஹையஸ்ட் லெவல் கிரிக்கெட்டுக்கு டிவிஷனில் விளையாடினான். பன்னெண்டு வருஷமாக நான் அம்ஸ்டர்டாம் கிரிக்கெட் கிளப் பிஆர்ஏ என்ற கிரிக்கெட் கிளப்பில் விளையாடினேன். நைன்டி சிக்ஸ்லேருந்து two thousand one two thousand two மட்டும் நான் கண்டினியூவாக பெஸ்ட் கீப்பராக அந்த ஹை லெவலில் வந்து கொண்டிருந்தேன். நான் netherlands இன்டர்நேஷ்னல் டீமுக்கு விளையாடக்கூடிய சந்தர்ப்பம் எனக்கு கிடைச்சது டூ தௌசண்ட். எங்களுக்கு ஒரு சிக்ஸ் நேஷன் டூர்னமெண்ட் நடந்தது சிம்பாப்வேயில். அந்த சிம்பாப்வேயில் ஸ்காட்லாண்ட், சிம்பாப்வே, கேனியா, ஹாலண்ட் அப்படின்ட்டு ஒரு சிக்ஸ் நேஷன் டூர்னமெண்ட் நடந்தது. அந்த டூர்னமெண்ட்டை செலக்ட் பண்ணி அது வந்து டூ தௌசண்ட் ஒன்னுக்கு இந்தியா ஸ்ரீலங்கா வேர்ல்ட் கப் நடக்குது. குவாலிஃபிகேஷனுக்கு நாங்கள் போனாங்க. சிக்ஸ் மேட்சில் நான் த்ரீ மேட்ச் விளையாடினேன். நல்லா விளையாடி இதன்னா என் பர்சனல் இதுகளால் நான் தொடர் அந்த இன்டர்நேஷ்னல் லெவலில் தொடரலாம் போச்சு. ஆனால் ஹை டிவிஷனில் தொடர்ந்து விளையாடி கொண்டு வந்தேன். இன்டர்நேஷ்னல்னு சொல்லிக்க அந்த நேரத்தில் எயிட்டி ஃபைவ் எயிட்டி சிக்ஸில் நைன்டிஸ் டுவெண்ட்டி டூ தௌசண்டில் netherlands வந்து ஒரு பி டிவிஷன் மாதிரி தான் இருந்தது. டாப் நாடுகள் வந்து ஆஸ்திரேலியா, ஸ்ரீலங்கா, பாகிஸ்தான் அதுகள் மாதிரி. அங்கே ஒரு பத்துக்கு பிறகு netherlands எப்பயும் ஒரு பதினொன்று பன்னெண்டுலாம் இருந்தது. நைன்டி சிக்ஸ்லேருந்து டூ தௌசண்ட் டூ மட்டும் ஒரு ஹாலண்ட்லேயே ஒரு பெஸ்ட் கீப்பராக இருந்திருக்கும். நூற்றி எழுபத்தஞ்சாவது பட்ரிஷியன் கொண்டாடுறதுக்கு வேர்ல்டு பூரா இருந்து வாராங்க. என் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட படித்தவங்க, என்னோட விளையாடினவங்க, இப்பயும் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிறோம். அவங்க வர்ற வரும்போதும் ஒரு எங்களுக்கு ஒரு ஆர்வமாக இருக்கின்றது. ஏனென்னா அவங்க வந்து அவங்களோட கிரவுண்ட்ஸுக்கு நிக் நின்றா அது ஒரு வேறு ஃபீல் உண்டு.